காலை வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் சேஃபாக இருங்க. குழந்தைங்க பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு மூணு நாளாக வீடியோஸ் போடல. என்ன அப்படின்னா மாமா வந்துட்டாங்க ஆஸ் யூஷுவல். அவர் இருந்தாருன்னா எனக்கு ரெஸ்ட் எடுக்கிற டைம் தான். ஸோ எந்த வீடியோஸும் போல் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தேன். ஓகே, இப்போ எதுக்காக இந்த வீடியோனா, நான் ஒரு ஷார்ட்ஸில் வந்து என்னோடய பேர் மாமா வந்து வண்டியில் வந்து அவங்க அப்பா அம்மா பேர், அப்புறம் அவங்க அப்பா அம்மா இனிஷியல் பேர் கிடையாது, இனிஷியல் போட்டு வச்சிருந்தார் வண்டி வாங்கும்போது. வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, பத்து பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. ரெடி கேஷ் கொடுத்து வாங்கிக்காரு. அந்த பதிமூணு வருஷத்தில் ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓட்டிருக்காரு. ஏன்னா அவர் வந்து வண்டியிலே இருக்கிறனால வீட்டு தேவைக்கு இல்லை வேற எங்கேயாவது போகணும் அப்படின்னா மட்டும் தான் அந்த வண்டி எடுப்போம். பெரிய வண்டி. அது கொஞ்ச நாள் வந்து ரிப்பேரில் இருந்தது. பத்தாயிரம் செலவு பண்ணி ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு, இப்போ ஓட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் பஞ்சர் ஆயிடுச்சு. இப்போ வந்து வண்டி எஃப்சி வேலை ஆகிட்டு இருக்கு. ஸோ சங்ககிரிலேருந்து வந்துட்டு நைட் வரலாங்கும் போது வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு. சரி ராசிபுரத்துலேயே போட்டு வந்துட்டாரு. நான் இங்கே போய் கூட்டிகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. பஞ்சர் ஓட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் அவரும் போனோம். போனோன்னே என்ன சொன்னார், இந்த மாதிரி பேரை நான் வந்து மாற்றுறேன் மாற்றுறேன்னு ரெண்டு நாளாக சொல்லிக்கிட்டே இருந்தார். நான் சொன்னேன், காசு இல்லாத நேரத்தில் எதுக்குப்பா அதுக்கு ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணிட்டு கம்முனு இருங்க, வண்டிக்கு போன வாட்டி பேசிக்கலாம், அது இருந்துட்டு போகுது, பேர் தானே இருந்தால் இருந்துட்டு போகுது அப்படின்னு. இல்லை இல்லை, அவங்க ரெண்டு பேருமே என்னோடய வாழ்க்கையில் இல்லை. அது யாருன்னா பெத்த தாயும் தகப்பனும். ஏன்னா அவங்க பண்ண வேலைகள் அந்த மாதிரி. ஸோ அதனால் பெத்த தாயும் தகப்பனோட பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நான் நான் வந்து கேட்டேன்னா, என் தம்பிங்க பேர் மட்டுமா அப்படின்னு கேட்டேன். நான் வந்து அப்படி கேட்கல, தம்பிங்க பேரை போடுறீங்களே, நாளைக்கு பேரை எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் வண்டியிலேருந்து பேர் எடுத்துட்டான்னு பேச்சு வரும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இவர் என்ன பண்ணிட்டாரு, எனக்கே தெரியாது என் பேர் போட்டது, எஸ் ரம்யான்னு போட்டு தம்பிங்க பேர் எஸ்ஆர் தவலிங்கேஷ், எஸ்ஆர் அகிலேஸ்வரன் போட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த பேரெல்லாம் மேட்ரு கிடையாது. அதே மாதிரி இப்போ நான் வந்து எம் ரம்யாவாக இருந்தேன், சரிங்களா? பிறந்ததுலேருந்து வயசுக்கு வந்து படித்து வேலை வெட்டிக்கு போய் கல்யாணம் வர வரைக்கும் எம் ரம்யான்னு இருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து எஸ் ரம்யான்னு மாறியாச்சு. முத்ராஜோட மகள் செந்தில்குமார் ஒய்ஃபாக மாறினதுனால எஸ் ரம்யான்னு மாறியாச்சு. எல்லா இதுலேயுமே மாறியாச்சு. ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேயும் இதில் மட்டும்தான் வந்து ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் மட்டும்தான் எம் ரம்யான்னு இருக்குது. மற்றபடி இப்போ கூட ஜாதி சான்றிதழுக்கோசரம் அப்ளை பண்ணால் அப்பயும் வந்து எஸ் ரம்யான்னு தான் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பேங்க்கில் Aadhaar card, voter I D, ration card எல்லாத்துலேயுமே எஸ் ரம்யா தான். ஸோ சிக்னேச்சர் போகிறது எஸ் ரம்யா தான் போட்டுட்ருக்கேன். என் பேர் அப்படி மாறிடுச்சு. அதே மாதிரி பசங்களோட இனிஷியல் வந்து எஸ்ஆர் தவலிங்கேஷ், எஸ்ஆர் அகிலேஸ்வரன். இது என்ன அப்படின்னா, நான் கெஜெட் ஆஃபீஸ்க்கு போகும்போது, ஆனால் எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, இல்லை உன்னோட பேர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா தான் இந்த மாதிரி சில சில நல்ல விஷயங்களை எங்கள் அம்மா செஞ்சிருக்கு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். என்ன சொன்னாங்கன்னா, உன் பேர் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆயிரரூவா ஐநூறுரூவா எச்சா தான் கேட்பாங்க, ஆனால் அதை கொடுத்து செஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போய்கிட்டு கேட்டதுக்கு இந்த மாதிரி S R, S for Senthil, R for Ramya. இது வந்து என் பசங்க காலம் முடிகிற வரைக்கும் இதுதான் இனிஷியல். ஸோ நிறைய பேர் வந்து அப்பாவோட இனிஷியல் மட்டும் வைக்கணும். இப்போ வந்து நிறைய பேர் மாறிக்கிட்டு இருக்காங்க, அம்மாவோட இனிஷியல் வச்சுக்கோங்க, இல்லை அம்மா இனிஷியல் மட்டும் வச்சுக்கிறாங்க. சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறவங்க அம்மா இனிஷியல் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு குழந்தைக்கு அப்பா வந்து அம்மா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அப்பாவும் முக்கியம், அப்பா எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அம்மாவும் முக்கியம். அப்பா வந்து வெளியே போய் சம்பாரிச்சு குடும்பத்துக்காக காசு பணம் கொடுக்கும்போது, அம்மா வீட்டில் வந்து குழந்தைங்களை பார்த்துட்டு பொறுப்பாக வளர்த்து வீட்டை பார்த்துக்கிறது, வீட்டு சூழ்நிலை நல்லா வச்சுக்கிறது, அது வந்து ஒரு ஒரு வேலை செய்கிறது தான். சரிங்களா? அதனால் பெண்கள் வந்து இந்த வேலை செய்யணும், பெண்கள் வந்து அந்த வேலை செய்யணும் அப்படிலாம் இல்லை. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் மாமா எல்லா வேலையும் செய்வாங்க. சாணி போடுவாங்க, சாணி அள்ளுவாங்க, வீட்டை கூட்டுவாங்க, வாசலை கூட்டுவாங்க, பாத்திரம் விளக்குவாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. நேற்றெல்லாம் வந்து மட்டன் சிக்கன் செஞ்சாங்க. வீட்டில் இருக்க கோழி தான் பிடிச்சி ஆக்கணும். அவர் தான் எனக்கு சமைச்சு கொடுத்தாரு. சரிங்களா? அவர் தான் எனக்கு சமைச்சு கொடுத்தாரு. அதனால எனக்கு அதெல்லாம் வந்து பெருசாக கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறது, அப்படியே ஜாலியாக இருக்கும் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும். அவர் தான் அவர் வந்துட்டாருனாவே எனக்கு ரெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இன்றைக்கி போயிட்டாரு. தட்டெல்லாம் வெட்டி போட்டு எனக்கு அவனுக்கு தட்டு வெட்ட முடியாதுமா, ரொம்ப பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லி தட்டெல்லாம் வெட்டி போட்டுட்டு அவர் சாப்பிட்டு கிளம்பிட்டார். அது இன்றைக்கி காலைல ஸ்கூலில் பசங்களுக்கு சாம்பார் வச்சு சாப்பாடு வச்சு, ஏன்னா நேற்று வந்து சிக்கன் சாப்பிட்டோன்னா இன்றைக்கி லைட் சாப்பாடு தான். அதனால சாம்பார் சாப்பாடு போதுன்ட்டாங்க. சாம்பார் வச்சு பருப்பு சாம்பார் வச்சு கொடுத்து விட்டாச்சு. இது நான் வந்து ஏன் என்ன சொல்கிறேன்னா, இன்னும் ஆணாதிக்கங்கள் நிறையா தான் இருந்துக்கிட்டே இருக்குது. என் வீட்டில் அப்படி கிடையாது. நான் கை உடஞ்சிருந்தபோது எங்கள் வீட்டுக்கு வந்து சாணிலாம் போடுறதுக்கு நான் ஒரு கை தானே, நான் என்ன சொன்னேன், நான் வலிச்சு விட்றேன். ஏன்னா அவருக்கு விளக்கமாறு வச்சு பேத்துருவார். அதனால் நான் வலிச்சு விட்றேன், நீங்கள் வந்து எனக்கு கரைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த வேலையெல்லாம் செய்வார். பாத்திரம் விளக்குவார், துணி துவைச்சா காய வைப்பார், அதெல்லாம் செய்வார். அப்போ பக்கத்தில் இருக்கவங்களாம் கேட்டாங்க, ஆம்பளை இவ்வளோ வேலையெல்லாம் செய்கிறதோ அந்த வேலையெல்லாம் செய்கிறதோ அப்படின்ட்டு. ஆம்பளை தான் இந்த வேலை செய்யணும், பொம்பளை தான் இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏ டு ஜெட் வரைக்கும் எல்லா வேலைகளும் பொம்பளைங்களும் செய்யலாம், ஆம்பளையும் கலந்து செய்யலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான், அந்த மாதிரி ஒரு புருஷன் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால வந்து அதே மாதிரி பசங்களுக்கு இனிஷியல் வந்து உன்னோட பேர் இருக்குது, அந்த மாதிரிலாம் எதுவுமே என் புருஷன் இந்த நாள் வரைக்கும் நீ என்னை திட்டிக்கிட்டே இருக்கடி, நீ என்னை திட்டிக்கிட்டே இருக்கடி, திட்டிக்கிட்டே இருக்கடி அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவார் ஒழிஞ்சு, நான் தான் நிறைய சண்டை பிடிப்பேன், நான் தான் நிறைய கோவப்படுத்துவேன். இன்றைக்கி என் புருஷன் வந்து ஒரு மனுஷனா இன்றைக்கி ஒரு ஒரு லெவலுக்கு ஒரு படித்தவங்க கூட அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியாது. ஆனால் இப்போ அவரால் முடியும். அந்த லெவலுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறதுக்கே காரணம் நீ தான், உன்னால தான் நான் வந்து இப்படி இந்த வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுற மாதிரி கூடவே வச்சிருந்த ஒரு ஆம்பளை வந்து ஹெவி லைசன்ஸ் வச்சிருக்க ஒரு ஆம்பளை வந்து வெளியே விடாமே வச்சுட்டாங்க. வெளியே போ. இப்போ வந்து க கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, ஒடிஷா அந்த பக்கம் எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம் வரைக்கும் எல்லாமே போயிட்டு சுற்றிட்டு வந்துட்டாங்க. லாங்குவேஜ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, தமிழே ஒழுங்காக ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியாது. படித்தா இங்கிலீஷில் படிக்க தெரியும், ஆனால் அதுக்கு என்ன மீனிங்னு தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆள் ஆல் ஓவர் இந்தியா சுற்றிட்டு வந்துட்டாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து அதான் சொல்லணும், ஒரு படித்தவன் சம்பாதிக்கிற டபுள் கிராஜுவேட் முடிச்சு ஒரு கம்பெனியில் போய் உட்கா உட்கார்ற சம்பாதனை இன்றைக்கி என் புருஷன் சம்பாதிக்கிறார். சரி, அதனால் எனக்கு சம்பாதனை எந்த குறைஷனும் இல்லை. இந்த கார்டு கைக்கு வந்துருச்சு, எல்லாமே எல்லாமே இருக்குது. அதனால் வந்து ஏன்னா இதில் எனக்கு வந்து கமெண்ட்டாக ஒருத்தர் போயிருக்காங்க, இது என்ன அம்மா பேர் இனிஷியலாக வச்சுருக்கீங்க, புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. புதுசாலாம் கிடையாது, இதில் நிறைய பேர் வந்து வச்சுட்டு தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் இனிமேல் இந்த வீடியோஸ் பார்க்குற யங்ஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை பிறக்க போகுது அப்படின்னாலும் உங்களோட இனிஷியலை வச்சுக்கிறதுக்கு உங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்கிட்டார் ஒத்துக்கா ஒத்துக்கிட்டாரு கிடையாது. அது நம்மளோட உரிமை. நம்ம குழந்தை நம்ம பத்து மாதம் சுமந்து முந்நூறு நாட்கள் வயிற்றுல வச்சிருந்து எல்லா வலியும் வேதனையும் சிசரினா அது எவ்வளோ பெயின் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நார்மல் டெலிவரியாக இருந்தாலுமே ஃபேமிலி பிளானிங் பண்ணும்போது இன்ஜெக்ஷன் இடுப்பில் பண்ணுவாங்க. ஸோ அது எவ்வளோ வலின்னு எனக்கு தெரியும். அதனால உங்களுக்கும் அந்த குழந்தை மேலே சரிப்பங்கு உரிமை இருக்குது. சரிப்பங்கு இல்லை, நைன்ட்டி பர்சன்டேஜ் உரிமை தாய்க்கு கண்டிப்பாக இருக்குது. சரிங்களா? அந்த பையன் அந்த குழந்தை எந்த தப்பு பண்ணாலும் தவறான வழிக்கு show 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 எந்த தவறான வழிக்கு போனாலும் குழந்தைய வந்து பாதுகாக்கிறதுக்கு அம்மா வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ.
இந்த வீடியோவில் எதுவும் தப்பு கிடையாது. என் மனசில் பட்டது இதுதான். நாங்கள் இப்படி தான் வாழ்கிறோம், இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் இப்போ கூட பாருங்கள், என் கையில் இருக்க மொபைல் வந்து காஸ்ட்லி மொபைல். மாமா வச்சுருக்கிறது ஒரு நார்மலான மொபைல் தான். அதெல்லாம் எனக்கு பெருசாக இல்லை, அவங்க பெருசாலாம் பேசிக்கிறது கிடையாது. ஸோ அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பை.